கோயம்புத்தூரில் எடுத்துங்க, அந்த my three my my V three ads மோசடி, ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி மோசடி பண்ணியிருக்கிறது ஒரு கும்பல்.
My V three my V three ads.
இந்த கும்பல் வந்து மோசடி பண்ணுறதுக்குன்னே இருக்கிற கும்பல். இவங்களுக்கு கடந்த கால வரலாறுலாம் இருக்குது, ஏமாற்றிருக்கிறாங்க, வரலாறு இருக்குது. எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலர் அசோக் ஸ்ரீநிதி இது பல முறை வெளிக்கொண்டு வந்து எத்தனையோ முறை இது போராட்டம் நடந்து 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 வெளிக்கொண்டு வந்து அதை இப்போதைக்கு கொஞ்சம் தற்காலிகமாக தடை பண்ணியிருக்கிறாங்க. வழக்கு ஏதோ போட்டிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஏன் இந்த வழக்கு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகல? என்ன காரணம்? இதுதான் காவல்துறையா? இது மூன்று அதிகாரிகள் மாறிட்டாங்க விசாரணைக்கு. என்ன அப்போ என்ன காரணம்? அப்போ என்ன ஏன் மாத்துறீங்க, அதிகாரிகளை மாத்துறீங்க? வழக்கு கொடுத்தவங்க மேலே வழக்கு போடுறீங்க, இதுதான் காவல்துறையா? அப்ப என்ன பாதுகாப்பு இருக்குது? அப்போ தமிழ்நாடு காவல்துறை குற்றம் செய்கின்றவர்களை பாதுகாக்கிறீங்க, வழக்கு கொடுக்குறவங்க அவங்க மேலே அவங்க மேலே வழக்கு போடுறீங்க நீங்கள். அதான் தமிழ்நாட்டு காவல்துறை லட்சணமாக இதெல்லாம். இதை நிறுத்திக் கொள்ளுங்கள். ஒன்று, இந்த நிறுவனத்தை விசாரணை நடத்தி இல்லை யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அந்த பணத்தை ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபா பணத்தை மீண்டும் மக்களுக்கு திருப்பி கொடுங்க. அடுத்தது, அசோக் ஸ்ரீநிதி மீது போட்ட வழக்கு, அவங்க அவர் மீது எப்படி காவல்துறையை அனும அவமானப்படுத்திட்டார், இப்படிலாம் பொய் வழக்கு போட்டிருக்கிறாங்க. விசாரணைன்னு கொண்டு போய் பொய் பொய் வழக்கு போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் அதை அந்த வழக்கு திரும்ப பெறுங்க. இல்லை நிச்சயமாக நாங்கள் பாட்டாளி கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம், தொடர் போராட்டம் நடத்துவோம் நாங்கள்.
தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் வந்து தனித்து தான் போட்டி.